மாதிரி இருக்கு. உங்களுக்குள்ள சண்டையா? வார்த்தையை நிறைய விட்டாங்களா? தங்கம், சின்ன சின்ன சண்டையில தான், சின்ன சின்ன சண்டையில வரும் வார்த்தைகள் தான் நம்மளை எவ்வளவு தூரத்துக்கு அவங்க மனசுல வச்சிருக்காங்க அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியும் தங்கம். இங்க சில பேர் இருக்காங்க தங்கம், என்னதான் சண்டை போட்டு காட்டு கத்தா கத்துனாலும் சரி, வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் நம்மளுக்கான உறவை காயப்படுத்திருச்சுன்னா அந்த உறவு பிரிஞ்சு போயிருமேன்ற பயத்துல கண்ட்ரோல் பண்ணி பேசுவாங்க. ஆனா இதுல இன்னும் பல பேர் இருக்காங்க, நீ உருகி உருகி உசுர கொடுத்து பழகினாலும் சரி, நீ இல்லாட்டினா எனக்கு எத்தனையோ பேர் அப்படிங்கிற எண்ணத்துல தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. வார்த்தைகள் அதிகமா விடுவாங்க. சண்டை வந்துச்சுல்ல, அதுல அவங்க எப்படி பேசுனாங்க, என்ன வார்த்தை விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நான் 2 பாயிண்ட் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னதான் இது பண்ணாலும் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணி பேசுவாங்க, உன்னை இழந்துடக்கூடாதுன்னு. அப்படிப்பட்ட உறவுகளா இருந்தா உன்னுடைய உறவை நீடிச்சுக்க. இல்ல அப்படின்னா நான் ரெண்டாவதா சொன்னேன்ல, அப்படி ஒரு உறவா இருந்துச்சுன்னா நிறுத்திக்க. உன்னுடைய உறவை நீடிச்சு.